வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 326வது பாடலை கேட்போமே. துணைத்த கோதை பணைப்பெரும் தோழினர் கடலாடு மகளிர் கானல் இழைத்த சிறுமனை புணர்ந்த நட்பே தோழி ஒரு நாள் துறைவன் துறப்பின் பல்நாள் வரூஉம் இன்னாமைத்தே. பாடலை பாடியவர் பெயர் தெரியவில்லை. சிறைப்புறம் என்கின்ற துறைக்குறிப்பு மட்டுமே உள்ளது. சிறைப்புறம் என்பது தலைவன் மூன்றாமவனாக இருவர் உரையாடலை கேட்கும் தூரத்தில் நிற்கிறான் என்பது பெறப்படுகிறது. கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: துணைத்த சேர்த்து கட்டப்பட்ட, கோதை மலர் மாலை, பனை மூங்கில், கடலாடு மகளிர் ஆய மகளிர், சிறுமனை சிறு வீடு. தலைவிக்கும் தோழிக்கும் துறைவனை நெய்தல் தலைவனை எப்படி எங்கு நட்பு செய்தார்கள் எனத் தெரியும். களவு மணத்தை நீட்டிக்க விரும்பாத தலைவி தலைவன் சிறைப்புறமாக வருவதை அறிந்ததும் தோழியிடம் பேசுவது போல தலைவனிடம் சொல்ல வேண்டியதை உணர்த்தி விடுவது சிறைப்புறம் என்னும் கூற்றுமரபு. பொருள்: தோழி, மலர்களை இணைத்து கட்டிய மாலையை அணிந்திருந்த ஆய மகளிர், அழகிய மூங்கிலை ஒத்த வழவழப்பான பருத்த தோள்களை உடைய ஆய மகளிர், அவர்களுடன் கடற்கரை கானலில் சிறு வீடு கட்டி விளையாடினோம். அவ்வாறு சிற்றில் இழைத்து விளையாடிய பொழுது சிறுமனை புணர்ந்த நட்பு, தலைவன் நட்பு. யான் ஒரே ஒரு நாள் தலைவனோடு உள்ளம் ஒன்றிய நட்பு உடையவள் ஆனேன். உள்ள புணர்ச்சியில் தோய்ந்த நட்பு, அன்புடைய நெஞ்சம் கலந்த நட்பு. அத்தலைவன் ஒரே ஒரு நாள் நம்மை பிரிந்தாலும் அந்த நாள் பல நாள் தரும் துன்பத்தை தருகிறது என பிரிவு துன்பம் பற்றி தோழியிடம் சொல்லுகிறாள் தலைவி. தலைவன் பிரிந்த ஒவ்வொரு நாளும் 7 நாள் போல நீள்கிறது. ஒரு நாள் 7 நாள் போல் செல்லும் சேன் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு என்கிறாள் குறள் தலைவி. கடலாடு மகளிர் கானலில் இழைத்த சிறுமனையை பற்றிய பாடலை மீண்டும் கேட்போமா? துணைத்த கோதை பனைப்பெரும் தோழினர், மாலையணிந்த பருத்த அழகிய மூங்கிலை ஒத்த தோள்களை உடைய கடலாடு மகளிர், கானல் இழைத்த கடலாடு மகளிர் கானல் இழைத்த சிறுமனை புணர்ந்த நட்பே. எப்பொழுது தலைவன் தலைவியை கண்டான் என்பதை சொல்லுகின்ற அடிகள். ஆய மகளிரோடு கடலாடும் பொழுது கானலில் இழைத்த சிறுவீடு புணர்ந்த நட்பு என்கிறாள். கானலில் சிறுவீடு கட்டிய தலைவி, அப்பொழுது அவள் தலைவனை கண்டாள் என்கின்ற குறிப்பை தருகிறது பாடல்.
தோழி, ஒரு நாள் துறைவன் துறப்பின், துறைவன் நெய்தல் நிலத் தலைவன், அவன் ஒரு நாள் என்னை விட்டு பிரிந்தாலும் பல நாள் வராத துன்பத்தை தருகிறது. பல்நாள் வரும் இன்னாமைத்தே என்கிறாள் தலைவி.
கடலாடு மகளிர் அவர்கள் கானலில் கட்டிய சிறு வீடு, மணல் வீடு பற்றிய குறிப்பு வந்துள்ளன. இச்சிறுமனை கட்டுதல் பின்னாளில் பிள்ளைத்தமிழ் இலக்கிய வகையில் பெண்பால் பிள்ளைத்தமிழில் சிற்றில் இழைத்தல் என ஒரு பருவமாக வந்துள்ளது எண்ணத்தக்கது. தொடலை எனில் தொடு என்பது பொருள். தொட்டு விளையாடிய மகளிர், கடற்கரையில் ஓடிப்பிடித்து விளையாடிய மகளிர், விளையாட்டு மகளிர். தொடலை ஆயமொடு கடல் உடன் ஆடியும் சிற்றில் இழைத்தும் சிறு சோறு குவைஇயும் வருந்திய வருத்தம் தீர யாம் சிறிது இருந்தனம் ஆக எய்த வந்து தடமென் பணைத்தோள் மடநல்லீரே என்றும் மற்றொரு பாடலிலும் அகநானூற்று தலைவி சிறுவீடு கட்டிய பதிவுகள் உள்ளன. இப்பாடல் முழுக்க முழுக்க கடலும் கடல் சார்ந்த இடத்தில் வாழ்ந்த நெய்தல் நில மகளிரின் விளையாட்டை பற்றிய பாடல். ஒரே ஒரு முறை தூய்மையான கடற்கரைக்கு சென்று வகை வகையான மணல் வீடுகளை கட்டித்தான் பாருங்களேன்.